வணக்கம் நண்பர்களே. இன்று உங்கள் முன் நிற்கும் இந்த குரல் ஒரு தனிப்பட்ட செய்தியை கொண்டு வருகிறது. மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய பசிப்போர் பசி. அந்த பசியை தீர்க்கும் உயர்ந்த பணியை தன்னார்வமாக ஏற்றுக்கொண்டுள்ளவர்கள்தான் Thanmaanam ஓட்டுநர்கள் தொண்டு அறக்கட்டளை. ஓட்டுநர்கள் அவர்கள் அன்றாடம் சாலையில் உழைத்து பலரை இலக்கை அடையச் செய்வது போல, இன்று சமூகத்திற்கே ஒரு இலக்கு, பசித்தோரின் வயிறு நிறைவு என்பதில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அறக்கட்டளை நோக்கம். Thanmaanam ஓட்டுநர்கள் தொண்டு அறக்கட்டளை தமிழகத்தின் பல பகுதிகளில் வறுமையில் வாடும் மக்களுக்காக, பசியால் தவிக்கும் குழந்தைகளுக்காகவும் முதியோருக்காகவும், தினசரி வேலையாட்கள், அலைந்து திரியும் ஓட்டுநர்கள் மற்றும் தெருமுனையில் வாழும் நம் சகோதர சகோதரிகளுக்காகவும் உணவளிப்பதை தனது பிரதான கடமையாக கொண்டுள்ளது. இந்த அறக்கட்டளை தொடங்கப்பட்டது ஓர் எளிய சிந்தனை மூலமே. நாம் ஓட்டுநர்கள் எங்கள் வருமானத்தில் இருந்து ஒரு சிறிய பங்கை ஒதுக்கினாலும் பலர் பசியின்றி உறங்கலாம் என்ற எண்ணமே இன்று ஒரு பெரிய இயக்கமாக மாறியிருக்கிறது. அன்னதானம் இரண்டாவது சேவை. இந்த தொண்டு அறக்கட்டளை தொடங்கி வைக்கப்பட்ட பிறகு இன்று அதன் இரண்டாவது அன்னதான நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. உணவளிப்பு என்பது வெறும் பசியை போக்கும் செயல் மட்டும் அல்ல, அது ஒரு நம்பிக்கையை விதைக்கும் செயல். ஒரு பிள்ளை சிரித்துக் கொண்டே சோறு உண்ணும்போது, ஒரு முதியவர் நிம்மதியாக இன்னைக்கு சாப்பாடு கிடைச்சிருக்கு என்று சொல்வது போல் மகிழ்ச்சி வேறு எதிலும் இல்லை. இதையே வாழ்வின் பணி எனக் கருதி Thanmaanam ஓட்டுநர்கள் தொண்டு அறக்கட்டளை தனது அன்னதானப் பணியை தொடர்ந்து செய்து வருகிறது. டோட் ஓட்டுநர்களின் பங்கு. இந்த அறக்கட்டளையின் சிறப்பு என்ன தெரியுமா? அதன் முதுகெலும்பு நம் ஓட்டுநர்களே. காலையில் வண்டி ஓட்டும் முன்போ, மாலையில் டூட்டி முடித்து வீடு திரும்பிய பிறகோ, எது சாத்தியமோ அதனைச் செய்து கொண்டே செல்கிறார்கள். நாம் எங்கள் தொழிலை மட்டுமல்ல, எங்கள் சமூகத்தையும் முன்னேற்ற வேண்டுமென்ற எண்ணம் கொண்டவர்கள்தான் இந்த இயக்கத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது ஓர் அமைப்பு அல்ல, ஓர் இயக்கம். இது ஓர் தொண்டு அல்ல, ஓர் சேவை மனப்பாங்கு. இது ஓர் குழு அல்ல, ஓர் குடும்பம். டோட் எதிர்கால நோக்கம். அறக்கட்டளையின் கனவு இங்கேயே நிற்கவில்லை. இனிவரும் நாட்களில் அதிகமான ஓட்டுநர்களை இணைத்து ஒவ்வொரு மாதமும் பல இடங்களில் அன்னதானம் நடத்துவது, பசி தீர்க்கும் திட்டங்களை விரிவுபடுத்துவது, படிப்பதற்காக சிரமப்படும் ஏழை மாணவர்களுக்கு உதவி செய்வது, உடல்நலத்தால் பாதிக்கப்படுபவர்களுக்கு ஆதரவு அளிப்பது என பல கனவுகளை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். சின்ன உதவியிலிருந்து பெரிய உதவி வரை சமூகத்தில் எங்காவது பசி இருக்கக்கூடாது என்ற நோக்கமே இவர்களின் அடிப்படை எண்ணம். டோட்.
இன்றைய வீடியோ மூலம் தன்மானம் ஓட்டுநர்கள் தொண்டு அறக்கட்டளையின் இரண்டாவது அன்னதானம் உங்களிடம் பகிரப்பட்டிருக்கிறது. இது ஒரு தொடக்கம் மட்டுமே. இந்த பாதையில் இன்னும் பல மைல்கள் செல்வதற்கான உறுதி கொண்டிருக்கிறார்கள். உங்களது ஆதரவும் ஊக்கமும் பாராட்டும் இவர்களுக்கு இன்னும் பெரிய சக்தியாக இருக்கும்.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கொடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. எல்லா தெய்வமும் ஒண்ணுதான் அப்படிமே. நான் எனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, நான் எல்லாத்தையும் வெறுக்கிறவன். எனக்கு ஒண்ணுதான். என்னை பொறுத்த மட்டும் நம்ம என்ன தமிழ்நாடை கேட்க போறோமா, இல்ல ஆந்திராவை கேட்க போறோமா, இந்தியாவை கூடுன்னு கேட்க போறோமா? ஆண்டவன் இல்லையே. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல உடல்நிலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும் தான் கேட்க போறோம் தெய்வத்துக்கிட்ட. வேற என்ன கேட்க போறோம்?
அட போ தாயி, ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் இல்லாம நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம் தாயி. யாராவது செலவு பங்க நினைச்சு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்களது ஆதரவும் ஊக்கமும் பாராட்டும் எங்களுக்கு இன்னும் பெரிய சக்தியாக இருக்கும். உங்கள் ஆதரவு, உங்கள் ஊக்கம், உங்கள் பாராட்டுதான் எங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. எங்கள் பெயர் தன்மானம் ஓட்டுநர்கள் தொண்டு அறக்கட்டளை. எங்கள் நோக்கம் பசி தீர்க்க, மனித நேயம் வளர்த்திட. இன்று நீங்கள் பார்த்த இந்த அன்னதான நிகழ்ச்சி எங்களின் சிறிய தொடக்கம்தான். இனியும் பல இடங்களில் பலரது பசியை போக்க இன்னும் வலிமையுடன் முன்னேறுவோம். உங்களின் ஒவ்வொரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எங்களுக்கு புதிய உற்சாகத்தை தருகிறது. உங்களது கண் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றன. வாழ்க மனித நேயம், வளர்க தன்மானம் ஓட்டுநர்கள் தொண்டு அறக்கட்டளையும். நன்றி. வாழ்க மனிதநேயம், வளமாக வளர்க தன்மானம் ஓட்டுநர்கள் தொண்டு அறக்கட்டளையும்.